திராவிட பேச்சரங்க நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ் புதல்வன் திட்டம் தேவையா, தேவையானதா, உண்மையிலேயே மாணவர்களுக்கு பயனுள்ள திட்டமா, அல்லது அரசியலுக்காக திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் செயல்படுத்துகிறதா என்ற பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்ல நம்மோடு இணைஞ்சிருக்காரு அரசியல் திறனாய்வாளரும் பத்திரிகையாளருமாகிய குமார் சார் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம்
சார் சொல்லுங்க, அரசியல் கட்சியை சார்ந்த எதிர்கட்சிகள்லாம் வந்து தமிழ் புதல்வன் திட்டத்தை குறித்து பல்வேறு கேள்விகள் வச்சிட்டு இருக்காங்க. இது தேவையா, அரசியலுக்காக பண்றாங்க, ஓட்டு அரசியல் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. படிச்சு வர இளைஞர்களுக்கு வந்துட்டு வேலை வாய்ப்பு இல்லை, கல்ல கல்லூரி கட்டமைப்புகள் வந்து சரியா இல்லாம இருக்கு, கழிவறைகள் இல்லாம இருக்கு, மேல்கூரையெல்லாம் ஒழுகிட்டு இருக்குது. இதுக்கெல்லாம் நிதி ஒதுக்காம இதுக்கு ஒரு இந்த மாதிரி தமிழ் புதல்வன் திட்டம் தேவையான்னு சொல்லி கேள்வி கேட்கறாங்க. சொல்லுங்க சார், நீங்க ஒரு பத்திரிகையாளரா இந்த திட்டம் குறித்து சொல்லுங்க.
கேட்கிற கேட்கிற யார் யார் கேட்கறாங்க சொல்லுங்க.
நாம் தமிழர் ஒருங்கிணைப்பாளர் சீமான் கேட்டுட்டு இருக்காரு, பேசிட்டு இருக்காரு.
சீமான் படிக்கவே வேணாம்னு சொல்றவரு, அவருக்கு என்ன இதை பத்தி? அவர் அப்படிதான் பேசுவாரு. அவர் வந்து நீ படிக்காத, உனக்கு என்ன மாடு மேய்க்கணும் ஆடு மேய்க்கணும், அதுக்கு நான் சம்பளம், அரசாங்கமே ஆடு மேய்க்கிறதுக்கு மாடு மேய்க்கிறதுக்கு சம்பளம் கொடுக்கணும் ஆட்சிக்கு வந்தா.
ஆமா. ஆ
பிஇ படிச்சவனா படிச்சுட்டீங்கன்னா அங்க போய் எதுக்கு சாஃப்ட்வேர் இன்ஜினியரா தான் ஆகணும்னு என்ன இருக்கு?
ம்
நீ போய் கிராமத்துக்கு போ, எத்தனை மாடு இருக்கு, எத்தனை மாடு கறக்குது, எத்தனை மாடு க எவ்வளவு லிட்டர் கறக்குது, எத்தனை மாடு கண்ணு போட்டிருக்கு, எத்தனை கண்ணு குட்டி இருக்கு, எத்தனை காளை மாடு இருக்குன்னு கம்ப்யூட்டர்ல கணக்கு போடு அப்படின்னு சொல்ற ஒரு தற்கூரி சீமான்.
ம் ம்
எத்தனை பேர் போய் எத்தனை பண்ணையில எத்தனை இன்ஜினியர் வேலை பார்க்க முடியும்? ஒரு சாஃப்ட்வேர் கம்பெனில வருஷத்துக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபா ஃபீஸ் கட்டி ஒரு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்குது சீமானோட ரெண்டு பிள்ளைகளும். ஆனா ஊர்ல இருக்கிற பிள்ளைகள்லாம் படிக்க வேணான்றாரு. நீ படிக்காத, படிச்ச வேஸ்ட்டு, போய் விவசாயம் பாரு, ஆடு மேயி எருமாடு மேயி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதெல்லாம் வந்து அதுதான், அதனாலதான் பிஜேபியோட பி டீம்னு சொல்றது. இது ஆர்எஸ்எஸ் சித்தாந்தம் யாரும் படிக்க கூடாது, பிராமணர்களை தவிர மற்ற யாரும் படிக்க கூடாது, படிச்சு மேல வந்துடக்கூடாது.
ம்
வந்தாதான் அவங்க அப்படி படிச்சு மேல வந்து வசதியா ஆயிட்டா சிந்திச்சு கத்துக்கிட்டாங்கன்னா அடிமையா இருக்க மாட்டாங்க, சனாதனத்துக்கு அடிமையா இருக்க மாட்டாங்க. அதனால அவனுக்கு படிப்பை கொடுக்க கூடாதுன்னு. அது எதிராக தான் பெரியார் வந்து நீ படி நீ படி படின்னு சொல்லி எல்லாரும் படிக்க வச்சாரு. அதுக்கு அடுத்த ஆஹ் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சிக்கு வந்து அதை தொடர்ந்தாங்க. காமராஜர் ராஜாஜி எல்லா பள்ளிகளையும் மூடிட்டு குலக்கல்வின்னு கொண்டு வந்தார். அதுக்கு எதிராக கொண்டு வந்து ராஜாஜி இறக்கி விட்டுட்டு பெரியார் காமராஜர் வந்து ஒரு பன்னெண்டாயிரம் பள்ளிகள் திறந்து இலவச கல்வி கொடுத்தாரு. எலிமெண்டரி ஸ்கூல் வரைக்கும் இலவச கல்வி கொடுத்தாரு. பசங்க சாப்பிட பசியோட வராங்கன்றது மதிய உணவு திட்டம் கொண்டு வந்தார். அதன் பிறகு அண்ணா வந்தார். அண்ணா நம்ம சிறிது காலத்தை இழந்துட்டோம். அப்புறம் கலைஞர் வந்தார். கலைஞர் வந்து உயர்கல்விக்கு அதை கொண்டு வந்தார். அந்த பள்ளியெல்லாம் வந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ள ஒரு ஒரு கிலோமீட்டர் சுற்றளவுக்குள்ள ஒரு பள்ளி இருக்கணும், ஆரம்ப பள்ளி. மூன்று கிலோமீட்டருக்குள்ள ஒரு உயர்நிலை பள்ளி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு மாவட்டத்துக்கு ரெண்டு மூணு அரசு கலைக்கல்லூரிகள் திறந்தாரு, பல பல்கலைக்கழகங்கள் திறந்தாரு. எல்லாம் கொண்டு வந்து கல்வியில வந்து முன்னேறணும்னு சொல்லி கொண்டு வந்தார். அது இன்னும் சொல்ல போனா அந்த மூலூர் ராமாமிர்த அம்மையார் திருமண உதவி திட்டம் கொண்டு வந்தார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல கலைஞர்.
ஆமா.
வந்து ஏழை பெண்களுக்கு ஐயாயிரம் ரூபாய், அப்ப ஐயாயிரம் பெரிய காசு எண்பத்தி ஒன்பதுல ஐயாயிரம் ரூபாய் திருமண உதவி திட்டம் தரப்படும் சொல்லி அறிவிச்சாரு.
ம்.
அப்ப அதுக்கு ஒரே ஒரு நிபந்தனை, எட்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்கணும்னு சொல்லி. அப்ப நான் வந்து கலைஞர்கிட்ட அந்த பிரஸ் மீட் பத்திரிகையாளர்ல கேட்டேன், நீங்க இப்படி கொடுக்குறீங்க, ஏழைகளுக்கு தானே கொடுக்குறீங்க, எல்லா பெண்களுக்கும் கொடுத்தா என்ன, அதே எட்டாவது வரைக்கும் படிச்சிருக்கணும் நிபந்தனை வச்சிருக்கீங்கன்னு கேட்டப்ப அவர் சொன்னாரு, அப்படி இல்லையா, அதுக்காக வச்சு அந்த பெண்ணை எட்டாவது வரைக்கும் படிக்க வைப்பாங்கல்ல, பெண்கள் படிக்கணும், அதுக்காகத்தான் அந்த நிபந்தனைன்னு சொன்னாரு.
ம்.
ஆக அந்த திருமண உதவி திட்டம் என்ற பெயரா இருந்தாலும் நோக்கம் வந்து பெண்களை படிக்க வைக்கிறதா இருந்தது.
ம்.
அந்த அளவுக்கு வந்து பெண்களை படிக்க வைக்கணும், பெண்கள் வெளியில வரணும்னு பெரியார் சொன்ன மாதிரி அதை கொண்டு வர்றதுக்கான திட்டங்களை தொடர்ந்து திராவிட இயக்கங்கள் செய்துட்டு இருந்தாங்க. அதை வந்து நம்ம அதிமுக இருந்தால் அதை குறை சொல்ல முடியாது. இந்த திட்டங்கள் எல்லாம் அவங்க கை வைக்கவே இல்லை. ஏன்னா கை வச்சா என்ன ஆகுன்றது தெரியும். அதனால எதுலையும் கை வைக்க தொடர்ந்து அந்த சமூக நீதிக்கான எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும், எல்லாருக்கும் கல்வி கிடைக்கணுன்றது அதுதான் அப்படியே தொடர்ந்து வந்து பிளஸ் டூ முடிச்சிருந்தா தாலிக்கு தங்கம் ஐம்பதாயிரம் அளவுக்கு வந்தது.
ஆமாமா.
இப்ப வந்து அதை மாற்றி இப்ப இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் என்ன செஞ்சிருக்காரு, கல்லூரிக்கு அரசு பள்ளியில் படித்து ஆறுல இருந்து பன்னெண்டு அரசு பள்ளியில் படித்து யாராக இருந்தாலும் என்ன படித்தால் மேல் படிப்புக்கு போனால் மாதம் ஆயிரம் ரூபாய் சொல்லி புதுமை பெண் திட்டத்தின் மூலூர் ராமாமிர்த அம்மையார் நினைவு புதுமை பெண் திட்டம்னு கொண்டு வந்து ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இருக்காரு.
ம்.
அப்புறம் மாணவர்கள் எங்களுக்கு இல்லையா அப்படின்ன பொழுது சரி ஏழை மாணவர்கள் படிக்கிறாங்கன்னு சொல்லி அவர்களுக்கும் வந்து ஆயிரம் ரூபாய் கொடுக்குற திட்டத்தை தொடங்கி வச்சிருக்காரு. அந்த திட்ட தொடக்க விழாவிலே பேசிய மூன்று நான்கு மாணவர்கள் சொல்றாங்க, எனக்கு வந்து எங்க அப்பா வந்து தினம் வெளியில போய் வேலை செஞ்சு கூலி வேலை பார்த்து வராரு, அதான் வருமானம் எங்களுக்கு, அதை வச்சுதான் கஷ்டப்பட்டு தான் என்னை படிக்க வைக்கிறாரு. நான் எங்க அப்பாட்ட போயிட்டு புத்தகம் வாங்குறதுக்கு பணம் வேணும், ஃபீஸ் கட்ட பணம் வேணும்னு சொல்லி கேட்கறது, எக்ஸாம் ஃபீஸ் கட்டுறதுக்கு பணம் வேணும்னு கேட்கும்போது கேட்கவே கஷ்டமா இருக்கு அப்பா படுற கஷ்டத்தை பார்க்கும்போது. இப்ப இந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கும். அதனால நான் என்ன பண்ணேன், மாலை கல்லூரி முடிஞ்சு வந்து பார்ட் டைம் வேலைக்கு போனேன், பகுதி நேர வேலைக்கு போய் பார்த்து படிச்சுட்டு அதுல சம்பாரிச்சு அதை வச்சு நான் படிச்சிட்டு இருக்கேன். அதனால நான் வந்து ரொம்ப நள்ளிரவு தான் வீடு திரும்ப வேண்டியதா இருக்கு. இந்த பள்ளியை கவனம் பள்ளி இந்த கல்வியில கவனம் செலுத்த முடியல. அதனால இனிமேல் அந்த பகுதி நேர வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மாதம் ஆயிரம் ரூபாய் முதலமைச்சர் கொடுக்கிறார், அதை வைத்து நான் படிச்சு மேலே வருவேன். அதனால பார்ட் டைம் வேலையை பார்க்கறத விட்டுட்டு முழுமையா கல்வியில என்ற கவனத்தை செலுத்த முடியும். இது எனக்கு ஒரு பெரிய உதவியா இருக்குன்னு ஒவ்வொரு மாணவர்களும் அந்த மாதிரி எந்த அளவுக்கு தங்களுக்கு உதவியா இருக்குன்றத சொல்லியிருக்காங்க.
ம். அது ஒரு சில மாணவர்கள் சொன்னது சார். இப்ப பெண்களுக்கு வந்து நீங்களே சொன்னீங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல திருமண உதவி திட்டம் அல்லது கல்வியை ப மேம்படுத்துறதுக்காக பெண்கள் படிக்க வைக்கணுன்றதுக்காக கொண்டுட்டு வந்த திட்டம். பெண்கள் படிக்க கூடாது அப்படின்ற ஒரு தடை இருந்தது. அதனால வந்து பெண்களுக்கு வந்து கல்வியில முன்னுரிமை கொடுத்து ஒவ்வொரு திட்டங்களா, திருமண உதவி திட்டமா இருந்தாலும் சரி, இப்ப புதுமை பெண் திட்டமா இருந்தாலும் சரி, ஏன்னா ப பாதியில நிறுத்திட்டு பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றாங்கன்ட்டு பெண்களுக்கு கொடுத்தாங்க. ஆனா ஆண்களை யாரும் படிக்க கூடாதுன்னு சொன்னாங்க பசங்களை. அவங்களுக்கு இந்த திட்டம் தேவையான்னு கேக்குறாங்க.
என்ன நீங்க இப்படி கேட்டீங்க? நீ படிக்க தகுதியற்றவன் சொல்லித்தானே சமுதாயத்துல நம்மள ஒதுக்கி வச்சிருந்தாங்க.
ம் ம்
உனக்கு கல்வியே கூடாதுன்னு தானே வச்சிருந்தாங்க. அந்த சமுதாயம் வந்து இன்னைக்கு ஓரளவுக்கு ஒரு ஒன்னு ரெண்டு தலைமுறைகள்லாம் படிச்சு மேல வந்திருக்கு. இன்னமும் முதல் தலைமுறை பட்டதாரின்னு வந்துட்டு இருக்காங்கல்ல.
ஆமா, இருக்காங்க.
அப்ப அந்த குடும்பத்துக்கு யாரும் பட்டதாரி இல்லாம தானே முதல் தலைமுறை பட்டதாரி வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரும் பொழுது அதுதான் என்ன சொல்றார் முதலமைச்சர், படிப்பதற்கு பொருளாதாரம் தடையாக இருக்கக்கூடாது.
ம்
மற்ற தடையெல்லாம் உடைச்சிட்டோம், பொருளாதார தடையும் உடைக்கணும்.
ம் ம்
பொருளாதார தடையா இருக்கக்கூடாது. படிக்க வைக்க வசதி இல்லை, எல்லாம் விட்டாச்சு. எஜுகேஷன் காலேஜ்லயும் கிட்டத்தட்ட ரொம்ப குறைஞ்ச ஃபீஸ் தான் வாங்குறாங்க, அது ஒன்றும் பெரிய க கட்டணம் கிடையாது. அதுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்க, கட்டிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனாலும் பஸ்ஸு ஃப்ரீ கொடுத்துட்றாங்க, இலவச பயணம் மாணவர்களுக்கு.
ஆமா, எல்லாமே ஃப்ரீயா இருக்கு.
புத்தகம் வாங்கணும், எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், அதுக்கான செலவுகள் இருக்கு.
ஆ
ஒரு உடையே நல்ல உடை உடுத்திட்டு போகணும்ல கல்லூரி போகும்போது மாணவர்கள்.
ஆமா.
இது எல்லாத்துக்கும் அவங்களுக்கு பயன்படுத்தி அதுக்கு அதுக்கு கூட வழி இல்லாத எத்தனை பெற்றோர்கள் இருக்க இருக்காங்க.
ம்.
அந்த கஷ்டம் கூட வந்து இந்த பொருளாதாரம் தடையா இருந்துடக்கூடாது. அதுதான் உங்களுடைய கவனம் முழுக்க படிப்புல இருக்கணும். படிங்க படிங்க படிங்க, படிச்சுக்கிட்டே இருங்க. அதைத்தான் நான் சொல்றது. மற்றதை நான் பார்த்துக்கிறேன். உங்களுக்கு பின்னால் உங்கள் பெற்றோர் மட்டுமல்ல, உங்க குடும்பம் மட்டுமல்ல, இந்த திராவிட மாடல் அரசு உங்களுக்கு பின்னால் இருக்கும். நீங்க படிச்சு முன்னேறத்துக்கு எல்லா உதவியும் இந்த அரசு செய்யும். பொருளாதாரம் தடையா இருக்கக்கூடாதுக்கு தான் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை கொண்டு வந்திருக்காரு.
அதை வந்து படி கல்வி மட்டும்தான் ஒருத்தனுடைய முகவரியை மாற்றும். ஒரு ஒரு சம்பவம் சொல்றேன் கேளுங்க. மதுரை வெள்ளைச்சாமி நாடார் கல்லூரியில் தமிழ் பேராசிரியராக இருந்த ராஜாராம் சொல்லி பட்டிமன்றத்தெல்லாம் பேசுவார், எனக்கு ரொம்ப நண்பர். அவர் ஒரு தகவல் சொன்னார். அவரு ஒரு படித்த ஒரு மாணவர், ரொம்ப வசதி குறைவு, இவருதான் படிக்கிறதுக்கு உதவி பண்ணியிருக்காரு. அதுக்கு பிறகு அவர் ஐஏஎஸ் படிச்சு பாஸ் பண்ணிட்டார். இன்டர்வியூக்கு டெல்லி போகணும், போட்டுக்கிறதுக்கு ஷூ இல்லை அவர்கிட்ட. அந்த ஷூ இவருக்கு பணம் கொடுத்து வாங்கி கொடுத்து டெல்லி போறதுக்கு ரயில் கட்டணம்லாம் கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு. வெற்றி தேர்ச்சி பெற்று கலெக்டர் ஆயிட்டார். அவன் அவருடைய அப்பா யாருன்னா செருப்பு தைக்கும் தொழிலாளி. அவர் கலெக்டர் ஆன பிறகு எந்த தாசில்தார் அவங்க அப்பா முன்னாடி செருப்பு கட்டி போட்டு இந்த தையின்னு சொன்னாரோ அந்த தாசில்தார் அந்த அப்பா முன்னாடி அவர் அப்பா முன்னாடி கை கட்டின்னு ஐயா இருக்காங்களான்னு கேட்டார். கலெக்டர் வீட்டு வாசல்ல அவர் நாற்காலியில உட்கார்ந்து இருக்காரு. அவர் கலெக்டரோட அப்பா தாசில்தார் வந்தவர் கை கட்டிட்டு கலெக்டர் இருக்காங்களான்னு கேட்கிறார். எந்த உயரத்துக்கு மாத்துறது எது?
கல்வி.
கல்விதான். கல்வி மட்டும்தான் ஒருத்தன் உயர்த்தும். ஒருத்தனுடைய முகவரியை மாற்றக்கூடியது. குடிசையில் இருப்பவனை கோபுரத்துல கொண்டு உட்கார வைப்பது கல்விதான். அதை படிக்காதன்னு சொல்ற முட்டாள் சீமான் வந்து கல்விக்கு பணம் கொடுக்கறதை எப்படி ஏத்துப்பாரு?
சரி, அவரு படிச்சு வர பசங்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்குனீங்களான்னு கேக்குறாரு.
இன்னைக்கு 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 ஓட்டுக்காக இந்த பணம் கொடுக்குறாங்க சொல்லக்கூடிய சீமான்
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஜனவரியில் எங்க போனார்? கொரோனா காலத்தில் முத அப்போதைய திமுக தலைவர் ஸ்டாலின் என்ன சொன்னாரு? மக்களுக்கு ஐயாயிரம் கொடுங்க, ஆளுக்கு ஐயாயிரம் கொடுங்க, மக்கள் வந்து வாழ்வாதாரத்தை இழந்து நிக்கிறாங்க, வீட்டை விட்டு வெளியில வர முடியல, ஒரு சிறு வியாபாரம் பண்ணுவாங்க, வேலைக்கு போய் பொழைச்சவங்க எல்லாம் இல்ல, கையில பணம் எல்லாம் கஷ்டப்படுறாங்கன்னு.
ஆமா.
இப்ப எடப்பாடி palanisamy முதல்வராக இருந்தப்ப அவர் என்ன பண்ணார்? அவரு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அவரை முடிச்சுட்டாரு. ஆறு மாசம் லாக்டவுனு, ஆறு மாசமா யாரும் வேலைக்கு போக முடியல.
ம். ம்.
ஆயிரம் ரூபாய் வச்சுட்டு என்ன ஒரு மாசத்துக்கே கஷ்டம்.
வேலைக்கு
ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு அது கொடுக்க மாட்டேன்னு சொன்ன அந்த எடப்பாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பொங்கலுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு, எப்போதும் இல்லாத அளவுக்கு இல்லையா?
ஒரு நாள்ல ஓட்ட முடியாது. ம். ஆமா.
ஒரு ரேஷன் கார்டுக்கு. அதுவும் என்ன சொன்னாரு,
தேர்தல் வருது.
யாரெல்லாம் அரிசி சக்கரை கார்டு வச்சிருக்காங்களோ அவங்க எல்லாம் அரிசி கார்டா மாத்திக்கலாம் இன்னும் ரெண்டு மாசத்துல, ரெண்டு மாசம் டைம் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் பெரும்பாலானவர்கள் அரிசி கார்டா மாறி எல்லாருக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தாரு.
ஆமா.
எதுக்காக கொடுத்தாரு?
ம்.
ஏப்ரல் மாசம் தேர்தல் கொடுத்தாரு.
ஓட்டுக்காக.
அதுக்கு முன்னாடி கொடுத்தாரா?
ஆமா. இல்ல.
அப்ப அதுதான் உண்மையிலே ஓட்டுக்காக கொடுத்தது. அப்பெல்லாம் அந்த சீமான் வாயை மூடிட்டு இருந்துட்டு ஓட்டுக்காக கொடுத்தப்பெல்லாம் இப்போ மாணவர்கள் கல்வியில பற்றி முன்னுக்கு வரணும், அவங்க பொருளாதாரம் தடையா இருக்க கூடாதுங்கிறத ஒரு திட்டத்தை கொண்டு வந்தா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றதெல்லாம் அரசியல் பித்தலாட்டம், இல்லைன்னா அறிவின்மைன்னு சொல்லலாம்.
ம். ம்.
வேற என்ன சொல்ல வர?
ம். ஆனா படிச்சு வர பசங்களுக்கு வேலை வாய்ப்பு வேணும் இல்ல, அதுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கு உருவாக்குறதுக்கு அரசு என்ன செய்யுதுன்னு சொல்லி கேட்கிறாரு.
வேலை வாய்ப்பு உருவாக்குறது தான் வெளிமாநில வெளிநாடுகளிலிருந்து முதலீடுகள் இங்க ஈர்க்கிறாங்க, தொழில் தொடங்குறாங்க அவர்கள். அது மட்டும் இல்லாம நான் முதல்வன் என்ற திட்டத்தை கொண்டு வந்து அன்னைக்கு ஒரு கம்பெனிக்கு வேலைக்கு போகணும்னா அவங்களுக்கு என்னெல்லாம் திறன் மேம்பாடு இருக்கணும், திறன் மேம்பாட்டு திட்டம் கொண்டு அந்த இதுலயே சொன்னாங்க பாருங்க. திறன் மேம்பாட்டு திட்டத்துல நான் வந்து இலவசமா சேர்ந்து அதுல வந்துட்டு ஒரு இடத்துக்கு வேலைக்கு போனா என்னெல்லாம் எனக்கு ஸ்கில்லு டெவலப் பண்ணிக்கணும், என்னெல்லாம் திறனை மேம்படுத்திக்கணும்ன்றதை நான் தெரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் நான் கத்துக்கிட்டேன். இன்னும் சொல்ல போனால் வெளிநாடு போக விரும்புற மாணவர்கள் பிரெஞ்சு படிக்கணும், ஜெர்மன் படிக்கணும், அதை கூட சொல்லி கொடுக்குறாங்க
லண்டன் ஒரு பதினாறு மாணவர்கள் போயிட்டு வந்தாங்க லண்டன் பல்கலைக்கழகம்.
எல்லாம். ஆமா, அது போல வந்து எல்லாத்துக்கும் திறன் மேம்பாட்டுக்கு நான் முதல்வன் பயிற்சி கொடுக்குறாங்க.
ம்.
பிறகு தொழிற்சாலைகள்ல அந்த நான் முதல்வன் பயிற்சி பெற்ற மாணவர்கள்ல இருந்தே வேலைக்கு எடுக்கிறாங்க. புதிதாக நிறைய தொழிற்சாலைகள் தொடங்குறாங்க மாணவர்களுக்கு வேலை கிடைக்கிறதுக்கு. வேலை வாய்ப்பு உருவாக்கலையே, கிட்டத்தட்ட ஒரு ஓராண்டுக்குள்ளே நாற்பதாயிரம் பேர் வேலைக்கு சேர்றதுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கி கொடுத்துருக்காங்க ஆட்சிக்கு வந்ததுல.
ம்.
அதெல்லாம் செய்யல போல அதெல்லாம் வந்துட்டு
உயர்கல்வி ப உயர் வேலைக்கு ஐஏஎஸ் படிக்கிறதுக்கு கூட மானியம் கொடுக்குறாங்க, ஐஏஎஸ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட.
ஐஏஎஸ் படிப்பதற்கு முதல்ல ஒரு தேர்வு எழுதி ஆயிரம் பேர் அதுல தேர்வு செய்யறாங்க. தேர்வு செய்து அந்த ஆயிரம் பேருக்கும் முதல்ல அந்த பிரிலிமினரி ப படிச்சு பாஸ் பண்றதுக்காக மாதம் ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா கொடுக்குறாங்க. அது மு அதுல பாஸ் பண்ணிட்டு மெயினுக்கு போனாங்கன்னா மாதம் இருபத்தஞ்சாயிரம் கொடுக்குறாங்க. இவ்வளவும் கொடுத்து வந்து படிக்க வைக்குது.
ஆமா.
அது மட்டும் இல்ல, உயர்கல்வி நிலையங்கள் இருக்குல்ல, ஐஐஐ ஐஐடி, ஐஐஎம், ஐஐஎம் எல்லாம் இருக்குல்ல, அதுல போய் படித்தா மெரிட் கிடைக்காது.
ம். ஆமா ஆமா.
ஒன்லி பியூர்லி மெரிட், கோட்டா கூட கிடையாது அங்க.
ம்.
தாழ்த்தப்பட்ட கோட்டா தவிர பிற்படுத்தப்பட்ட கோட்டா கூட கிடையாது. அதுல போய் இவங்க சேரும் பொழுது அந்த மாணவர்களுக்கு சேர்றதுக்கு ஃபீஸ் கட்ட பணம் இல்லைன்னா உயர்கல்வி நிறுவனத்துல வாய்ப்பு கிடைத்தும் பணம் வந்து தடையா இருக்கக்கூடாது, பொருளாதாரம் அங்க போய் படிக்கிறதுக்கு நம்ம மாணவர்களுக்கு சொல்லி அந்த கட்டணம் முழுவதையும் அரசே ஏற்றுக்கும்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு முதலமைச்சர். அரசே கொடுக்குது கட்டணம் இருபதாயிரம் கொடுக்குறாங்க, அவங்க முழுமையும் அரசு ஏற்றுக்குது.
ம்.
அந்த அளவுக்கு அதாவது கரெக்டா முதலமைச்சர் சொல்லியிருக்காரு, ஒரு இளைய த சமுதாயம் அறிவார்ந்த சமுதாயமாக வர வேண்டும், அதுக்காகத்தான் நான் பல திட்டங்களை கொண்டு வரேன்னு சொல்லி. அறிவார்ந்த சமுதாயம் ஆயிட்டதுன்னா சீமான் பின்னால போக மாட்டாங்க.
ஆமா.
அதுதான் அவருக்கு கவலை.
கண்டிப்பா.
இப்பவே அவருக்கு என்னன்னா, சீமான் கட்சி என்பது ஒரு கல்லூரி போலதான். ஒரு பேட்ச் உள்ள வந்தா ஒரு பேட்ச் வெளியில போயிடும் பார்த்தீங்களா? அந்த இளைஞர்கள் இந்த வேகத்துல இவர் வேகமா முறுக்கி பேசுறாருல, அதுல மயங்கி போய் போறாங்க.
ஆமா. ம்.
போயிட்டு அவங்க படிச்சுட்டு ஒரு வேலைக்கு போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்ல ஒரு இருபத்தஞ்சு வயசு ஆயிட்டு ஒரு திருமணம் ஆகி குடும்பம் ஆயிட்டா சீமான் புளிப்பு அவங்களுக்கு தெரிஞ்சு போயிடும். அதை விட்டு கட்சி விட்டு போயிடுவாங்க, கட்சி விட்டு போயிடுவாங்க.
ஆமாமா.
அதுதான் அந்த கட்சி பாருங்க, பதினஞ்சு வருஷமாவும் அதே அளவுலாம் இருந்துட்டு இருக்கோம். அதிகம் ஒன்றும் பெருசா வளராததுக்கு காரணமே இது சரி வராது, இயல்புக்கு மாறா பேசிட்டு இருக்காரு, இயற்கைக்கு ஒத்து வராத விஷயத்த நாட்டுக்கு நல்லதை பேசல இவர் தெரிஞ்சுக்கிட்டு தெளிவாயிடுறாங்க, போயிடுறாங்க.
ம். வளர்ச்சி.
என்ன அவன் தெளிவாயிட்டான் போயிடுறான்.
ம்.
தெளிவாகாம இருக்கணும், படிக்க கூடாது அவன்.
ம்.
சனாதனம். படிக்காமல் இருந்தால்தான் தனக்கு அடிமையாக இருப்பான் அப்படின்றதான் சனாதனம். அதை தான் பின்பற்றாரு நம்ம சீமான். நான் பொதுவா சீமானை பத்தி பேசுறதே கிடையாது. பல நேரம் பேட்டி கேட்ட கூட நான் மறுத்திருக்க வேண்டாங்க, அவரெல்லாம் ஒரு ஆளா மதிச்சு பேச வேண்டான்னு. ஆனாலும் இப்ப வந்து இவரு திசை திருப்புறாரு. மாணவர்கள் பொய் பிரச்சாரம்
ஏன்னா இளைஞர்கள் இளைஞர்கள் வந்து அவரை பேச்சையும் அவர் பேச்சையும் சில பேர் கேட்கறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து விளக்கம் கொடுக்க வேண்டும்.
பொய் பிரச்சாரம் பண்ணும் பொழுது அதுக்கு பதில் சொல்ல வேண்டியிருக்கு. இளைஞர்களை வந்து தப்பா போயிடக்கூடாத பேச்சை கேட்டுங்க தெளிவுபடுத்த வேண்டியதா கட்டாயத்துல இருக்கும்.
ம். ம்.
இளைஞர்களுக்காக பேச, சீமானுக்கு பதில் சொல்லணும் இல்லை, இளைஞர்கள் தெளிவு பண்ணணுங்க சொல்ல வேண்டியதா இருக்கு.
ஆமா. ம். அதான் அதான். நல்லது சார். சீமான் எப்போதையும் வந்து கல்வியை கொடுத்தாக்கா எங்க அறிவாளி அறிவார்ந்த சமுதாயம் உருவாகிடுமோ அப்படின்ற ஒரு அச்சத்துலதான் தடுக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு கருத்துக்களை நம்மளோட
நான் இன்னொன்னு சொல்றேன், அந்த பள்ளிகள் சரியில்லை, இது சரியில்லைன்னு பள்ளிகள் எல்லாம் இப்ப ஸ்மார்ட் கிளாஸா மாத்திட்டு இருக்காங்க. பேராசிரியர் அன்பு அன்பழகன் வந்து கல்வி வளர்ச்சி திட்டம் வந்து ஸ்மார்ட் கிளாஸா மாறிட்டு இருக்கு.
ஆமாங்க. ம்.
குறைகள் இருக்கலாம், நான் குறையே இல்லைன்னு நான் சொல்லல. குறை இருந்தா குறைய சரி பண்ண சொல்லு, அதை விட்டுட்டு ஒரு திட்டமே வேண்டாம்னு சொல்றதுக்கு பாருங்க, அது வந்து அறிவு கெட்டத்தனம்.
ம். சரி.
இல்லைன்னா காழ்ப்புணர்ச்சியால் பேசுவது.
ம்.
ஒண்ணு தெரியாத்தனமா இருக்கணும், இல்லைன்னா தெரிஞ்சு காழ்ப்புணர்ச்சி காரணமா பேசுறதா இருக்கணும் ஒழிய குறைகளை சரி பண்ண சொல்லி கேட்பதற்கு உரிமை உண்டு எல்லாருக்கும். ஒரு அரசியல் தலைவர் ஆயிட்டாரு அவரு, அதுல வந்துட்டு கேட்க இருக்கு.
ம். ம்.
ஆனா இது திட்டமே சரியில்லை, இது வேண்டாம், நீ படிக்காத, நீ எருமாடு மேயி, பசுமாடு மேயி, இந்த மாதிரி போய் ஏர் ஓட்டு, அதெல்லாம் வந்துட்டு மண்வெட்டியை பிடிங்கிட்டு கம்ப்யூட்டரை கையில கொடுத்தாச்சு நம்ம பசங்கள்கிட்ட.
ம்.
மண்வெட்டி போதும்டா, நீ கம்ப்யூட்டர் வச்சுட்டு வா வாடா மேல வான்னு சொல்லி திரும்ப இவர் வந்து கம்ப்யூட்டரை பிடிங்கிட்டு மண்வெட்டி கையில கொடுக்குறேன்றாரு.
ம்.
சாப்பாடு என்ன பண்ணுவ?
ம்.
அதுக்கு சில பேர் இருக்காங்க பார்த்துப்பாங்க, நீ ஏன் கவலைப்படுற?
நீ போய் இப்ப விவசாயம் பண்ண, சாப்பாட்டு கஷ்டப்படுவாங்க, சாப்பாடு
சரி சரி. ம். அவங்க பசங்க ரெண்டு பேரும் மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல பெரிய உயர்ந்த ஸ்கூல்ல.
கம்ப்யூட்டர்ல சோறு வருமான்னு கேட்கிற சீமான், கம்ப்யூட்டர்ல சோறு வருமான்னு கேட்கிற சீமான் போய் விவசாயம் பண்ண வேண்டியதானே மக்களை சோறு போடுறதுக்கு. உன் பிள்ளைகளை வந்துட்டு கொண்டு போய் எதுக்கு இன்டர்நேஷனல் ஸ்கூல்ல படிக்க வைக்கிற? வருஷத்துக்கு இருபத்தஞ்சு லட்ச ரூபாய் ஃபீஸு.
ம். அவருக்கு எங்க இருந்து அவ்வளவு பணம் வருது?
அது வேற விஷயம்.
இருபத்தஞ்சு லட்சம்.
அவர் இப்ப எந்த தொழிலும் செய்யாதவருக்கு எவ்வளவு பணம் இப்படி வருதுன்றது அது விவாதிக்க வேண்டிய ஒரு விஷயம். அது அதை உன் பிள்ளைய மட்டும் அவ்வளவு பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கணும், உன் கட்சிக்காரர் இருக்க தம்பிகள்லாம் நீ படிக்க வேண்டாம் சொன்னா என்னென்ன வருத்தம்.
ஆ.
இந்த இளைஞர்கள் இவரை நம்பி போய் வீணா போறாங்களேன்ற வருத்தம் தான் நமக்கு. அதனால சீமான் வந்து ஒரு அறிவார்ந்த சமுதாயம் உருவாவதை விரும்பவில்லை.
ம்.
அதனால வந்துட்டு இதெல்லாம் தப்புன்னு சொல்லி அரசை கூட முத மொத்தமா அவருக்கு முதல்ல அரசை குறை சொல்லிட்டே இருக்கணும். அவருக்கு
ம். நல்லதா இருந்தாலும் குறை சொல்லணும், குறை இருந்தாலும் குறை சொல்லணும்.
திமுக அரசை திமுக அசைன்மெண்ட் அதாங்க, திமுக அரசை குறை சொல்லி திட்டிக்கிட்டே இருன்றதுதான் பிஜேபியில அவர் கொடுத்துருக்கிற அசைன்மெண்ட்.
வேண்டாம். ம்.
அதை சரியா செஞ்சிட்டு இருக்காரு. ஏன்ப்பா அப்ப எடப்பா அப்படி உண்மையிலேயே நேர்மையா பேசுறதா இருந்தா தேர்தலுக்காக ரெண்டாயிரத்தி ஐநூறு கொடுத்தாருல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பொங்கலுக்கு தேர்தலுக்காக கொடுத்தது தானே, அது எல்லாருக்கும் தெரியும்ல. ஓட்டுக்காக அரசு கொடுத்தாருல எடப்பாடி, அது வரைக்கும் கொடுத்தாரு ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ஆமா.
என்னைக்கா பொங்கலுக்கு கொடுத்துருக்காரா? கொரோனா பீரியட்ல கொடுக்காதவர், பணம் இல்லைன்னவர்.
இல்ல.
அப்ப மட்டும் ரெண்டாயிரத்தி எங்க வந்து கொடுத்தாரு? ஓட்டுக்காக கொடுத்தாரு. அப்ப சீமான் பேசியிருக்கணும், ஏன் ஓட்டுக்காக அரசாங்கம் பணத்தை எடுத்து கொடுக்குறேன்னு. அப்பெல்லாம் பேசாம இன்னும் ரெண்டு வருஷம் எலெக்ஷனுக்கு முன்னாடியே ஒரு திட்டத்தை அறிவிக்கிறாங்க, அது ஏன் கொடுக்குற, ஓட்டுக்காக கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றதெல்லாம் காழ்ப்புணர்ச்சி காரணமா பேசுறது.
ம்.
மாணவர்கள் படிச்சு முன்னுக்கு வந்துடக்கூடாது, அறிவார்ந்த சமுதாயம் உருவாகிடக்கூடாது அப்படின்ற அறிவற்ற கொள்கையை வச்சிட்டு இருக்கிறதால இதெல்லாம் பேசிட்டு இருக்காரு.
நல்லது சார், மகிழ்ச்சி. பல்வேறு கருத்துக்கள் நம்ம கூட பகிர்ந்துக்கிட்டீங்க. நன்றி சார், வணக்கம்.
நன்றி, வணக்கம்.